வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கிய அதிரடி உத்தரவு. வைத்தியர்களுக்கான அதிரடி உத்தரவை வழங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றம். புதிய அரசிலும் ஏற்பட்ட பதட்டம். அனுரவின் அதிரடி அறிவிப்பு வெளியானது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் கொடுப்பனவுகள் மற்றும் உரிமைகளை மீளாய்வு செய்யும் அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கையை முன்னாள் உச்ச நீதிமன்றம் நீதிபதி கே டி சித்தஸ்ரீ தலைமையிலான சிறப்பு குழு தயாரித்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் குறைக்கும் நடவடிக்கையில் அமைச்சர்களுக்கு அரச பங்களாக்களை ஒதுக்க வேண்டாம் என அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் எம்பிக்களுக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை வழங்கப்படும் வரியில்லா வாகன அனுமதிகளும் ரத்து செய்யப்படும். வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விலை குறைந்த வாகனங்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பண ஆதாயங்களுக்காக வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக பரவலான குற்றச்சாட்டுகள் எழுந்தன. எந்த ஒரு இறக்குமதி வரியும் இல்லாமல் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதிகள் வெளியே அதிக விலைக்கு விற்கப்பட்டன என்றார். அனைத்து வேட்பாளர்களும் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை டிசம்பர் ஆறாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நள்ளிரவில் காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதில் தேசிய பட்டியலில் உள்ள வேட்பாளர்கள், கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களும் உள்ளடங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காலக்கெடுவை டிசம்பர் ஆறாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் சந்திக்க தவறினால் தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை மீறுவோர் சட்ட ரீதியான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைகளை வேட்பாளர்கள் போட்டியிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தயாரிக்கப்பட்டு அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று ஆணையம் கூறியது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் குமார் சங்கக்கார கட்டுப்பாடற்ற கிரிக்கெட் லீக்களின் எழுச்சியால் கிரிக்கெட்டில் ஊழல் அதிகரித்து வருவதாக குறித்த தகவலை தெரிவித்துள்ளார். விளையாட்டின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு கிரிக்கெட் உலகுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இலங்கை சட்டக்கல்லூரி சர்வதேச ஆராய்ச்சி மாநாட்டில் பேசிய சங்கக்கார, ஐபிஎல் போன்ற லீக்கள் கிரிக்கெட் வீரர்களுக்கு குறிப்பிடத்தக்க வருமானத்தை வழங்குகின்றன என்பதை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் இந்த லீக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரித்தார். கிரிக்கெட் வீரர்கள் தங்கள் நாட்டின் தேசிய அணிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதை விட லாபகரமான உரிமை ஒப்பந்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்கலாம் என்று எச்சரித்தார். இது சர்வதேச கிரிக்கெட்டுடன் தொடர்புடைய ஆர்வத்தையும் விசுவாசத்தையும் குறைமதிப்புக்கு உட்படுத்தும் என்று அவர் கூறினார். இலங்கையில் அண்மைய நாட்களில் மிக மோசமாக நூறு முதல் நூற்றி எண்பது வரை இருந்த காற்றின் தரக்குறியீடு ஏ கியூ ஐ நேற்றைய நிலவரப்படி நூற்றி முதல் நூற்றி பத்து வரை குறைந்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆணையத்தின் பணிப்பாளர் அஜித் குணவர்த்தன ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றுகையில், ஆணையம் இலங்கை முழுவதும் காற்றின் தரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. கடந்த சில நாட்களாக ஏ கியூ ஐ அளவீடுகள் அபாயகரமாக உயர்ந்திருந்தாலும் அவை இப்போது மிகவும் மிதமான வரம்புக்கு குறைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஏ கியூ ஐயின் அளவு ஐம்பதிற்கு குறைவாக இருந்தால் ஆரோக்கியமானதாக கருதப்படும். இருப்பினும் நூறுக்கு மேல் வாசிப்புகள் சில உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தலாம். இலங்கை காற்றுத்தர குறியீட்டின் அபாய விளிம்பில் உள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேங்காய் விலை அதிகரித்துள்ள நிலையில் உள்ளூர் சந்தையில் ஒரு தேங்காயின் விலை ரூபாய் இருநூறு என்ற அளவுக்கு எகிரியுள்ளது. மாத்தளை மாவட்டத்தில் தேங்காய் விலை இருநூறு மற்றும் இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற அளவில் இன்று விற்கப்பட்டது. சில சில்லறை விற்பனை கடைகளின் கூற்றுப்படி உள்ளூர் சந்தையில் நிலவும் தட்டுப்பாடு காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள குறைந்த அளவிலான தேங்காய்களை மட்டுமே வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். சட்டவிரோதமான முறையில் மோட்டார் வாகனத்தை பயன்படுத்தியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவியை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ரத்வத்த மற்றும் அவரது மனைவி நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிரிகானா போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரிகளின் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது ரத்வத்தவின் மனைவிக்கு சொந்தமான வீட்டில் இலக்கத்தகடு இல்லாத வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து ரத்வத்த மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். இப்போது கண்டியில் தற்கொலை செய்து கொண்ட தனது ஒருங்கிணைப்பு செயலாளர் தனக்கு தெரிவிக்காமல் காரை வீட்டுக்கு கொண்டு வந்ததாகவும் வாகனத்தின் உரிமையாளர் யார் என்பது தனக்கு தெரியாது என்றும் லொஹான் ரத்வத்த கூறியிருந்தார். நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நுவரெலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகமானவர்கள் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு காரணமாக மக்கள் காய்கறிகளை வாங்குவதை தவிர்த்து வருகின்றனர். வியாபாரிகள் வியாபாரமின்றி பல காய்கறிகள் இரண்டு மூன்று நாட்களின் பின் பழுதடைந்து விடுவதால் பாரிய நட்டம் ஏற்படுவதாக கூறுகின்றனர். நுவரெலியா மத்திய சந்தையிலும் வீதியோர மரக்கறி விற்பனை நிலையங்களிலும் ஒரு கிலோகிராம் போஞ்சி அறுநூற்றி ஐம்பது முதல் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ பச்சை மிளகாயின் விற்பனை விலை ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக பழுதடையும் மரக்கறிகளை தினமும் குப்பையில் போட வேண்டியுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். முக்கியமான சுற்றறிக்கை மற்றும் வர்த்தமானியை வெளியிடுவதில் ஏற்பட்ட தாமதம் இலங்கையில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு மருத்துவர்களை முன்கூட்டியே ஓய்வு பெறும் அபாயத்தில் ஆழ்த்தியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச வைத்தியசாலைகளில் விசேட வைத்தியர்களுக்கான ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அமைச்சரவை இந்த ஆண்டு பத்தொன்பது ஜூன் மாதம் அதற்கு ஒப்புதல் அளித்த போதிலும் அரச நிர்வாக அமைச்சு உத்தியோகபூர்வ சுற்றறிக்கை மற்றும் வர்த்தமானி மூலம் இந்த முடிவை இன்னமும் நடைமுறைப்படுத்தவில்லை. பொது நிர்வாக அமைச்சின் பொது சுற்றறிக்கை மற்றும் வர்த்தமானியில் அரசு ஊழியர்களுக்கு அறுபது வயதுக்குள் ஓய்வு வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சு தனது சொந்த சுற்றறிக்கையை வெளியிட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்கியுள்ள நிலையில் பொது நிர்வாக அமைச்சு இன்னமும் அந்த முடிவை முறைப்படுத்தவில்லை. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு தொடர்ச்சியான மற்றும் மலிவு விலையில் அரிசி விநியோகத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி Anura Kumara சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களை இன்று ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தார். இந்த இலக்கை அடைவதற்கு உடனடி நடவடிக்கைகளின் அவசியத்தை வலியுறுத்தினார் ஜனாதிபதி. அரிசி தட்டுப்பாட்டை தடுப்பதற்கும் நிலையான விநியோகத்தை பேணுவதற்கும் நாடளாவிய ரீதியில் சேமிப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஜனாதிபதி ஆராய்ந்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களில் அதன் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் நுகர்வுக்கான நாட்டு அரிசியின் கிடைக்கும் தன்மை குறைந்து வருவது பற்றிய கவலைகளையும் விவாதம் எடுத்துரைத்தது. உரமானிய விநியோகத்தை முறைப்படுத்துவதற்கும் உள்நாட்டு விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் கியூ ஆர் குறியீட்டு முறையை அறிமுகப்படுத்த ஜனாதிபதி முன்மொழிந்தார். மக்களுக்கு அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் ஏற்பட தமது அரசு விட்டுவிடாது என்று ஜனாதிபதி அனுர உறுதியளித்தார்.